என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாளைக்கு அப்புறமா உங்களை நேரடியாக சந்திக்கிறேன். கண்டிப்பாக புத்தாண்டு வேலையில் நிறைய வேலைகள் செய்கிறோம். அந்த வேலைகளில் தான் நேரடியாக என்னால் வீடியோ போட முடியல. உண்மையிலேயே புத்தாண்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கு உதவி அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களோட அவ்வளோ அழகாக சிறப்பாக கொண்டாடணும். யாருமே எதிர்பார்க்கல, அவ்வளோ குழந்தைங்க, அவ்வளோ சந்தோஷம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி திருப்பி சொல்லிடுறேன் சாய்ராம். ஏன்னா நன்றி சொல்கிறதுக்கு தான் வார்த்தைகளே இல்லை நமக்கு. புத்தாண்டு அதுவுமா நம்ம துவாரகமாய்க்கு ஒரு பாபா வந்திருந்தார். அது பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக இருக்கிறார் அந்த பாபா. இந்த பாபா நான் வாங்கணும்னு பல நாளாக கனவு இருந்தது. சரி, நமக்கு இந்த அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த நம்ம சத்குருவுக்கு பண்ணும்போது அதில் ஒயிட் கலர், அதனால் அவருக்கு எல்லாத்துலேயும் அபிஷேகம் பண்ண முடியாது. இவர் வாங்கி வச்சிருக்கிறது இனி இவருக்கு திருநீறு அபிஷேகம், துளசி தண்ணியில் அபிஷேகம், இப்படி பல விதமான அபிஷேகங்கள் பண்ணலாம். அதுக்கு தனியாக இவர் மூலவர், இவர் உற்சவர், அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சு பண்ணணும். அதுன்னு எனக்கு நீண்ட நாளாக ஆசை. அந்த ஆசையை அப்பாவுக்கிட்ட நான் சொன்னேன், சாயப்பா எனக்கு வந்து இதை வாங்கணும், நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு கிடைக்கணும், நான் சொன்ன அளவில் கிடைக்கணும்னு. இதுக்கு எங்கேருந்து வருவீங்க, எப்படி வருவீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் வரணும்னு சொல்லி நான் இந்த ஃபஸ்ட் வருஷ செலிப்ரேஷனுக்கே நான் யோசனை பண்ணேன். ஆனால் அதுக்கான சூழ்நிலை அப்போ உருவாகலை. அதான் சொல்லுவார்ல அப்பா, எப்போ எப்படி நம்ம இடத்துக்கு வரணும்னு அவர் முடிவு பண்ணுவார்னு. சரி, நம்ம கூட ஒரு சாய் சகோதரி ஷிரடிக்கு வந்திருந்தாங்க. அந்த சாய் சகோதரி முஸ்லீம். அந்த சகோதரி குடும்பமே வந்திருந்தது எனக்கு. அவங்கள இப்போ இல்லை, எனக்கு நம்மளுடைய பல நாளாக அவங்க என் கூட நம்ம கூட பேசின்னு இருக்கிறவங்க. அவங்க ஸ்டீல் கடை வச்சுருக்கிறாங்க நம்ம நெல்லை நாகர்கோயில். அந்த சகோதரி கிட்ட நம்ம விசாரித்து பார்க்கலாம், அங்கே எங்கேயாவது சிலை நல்ல சிலை கிடைக்குமா? ஏன்னா கும்பகோணம் இப்போ தான் இந்த பித்தளை சிலைகளுக்கு நல்ல ஃபேமஸ்ன்னுவாங்க. சாய் அந்த சகோதரியை விசாரித்தா நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு நினச்சி என் மனைவி தான் ஃபோன் பண்ணாங்க. அக்கா இந்த மாதிரி கிடைக்குமா அக்கா, அங்கே எங்கேயாவது பாபாவோட சிலை எங்களுக்கு வேணும், 1.25 அடியில் இருந்தால் போதும், இல்லை 1.5 அடியில் இருந்தால் போதும், எனக்கு பாபா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும் அவர் முகம், கும்பகோணத்தில் அந்த மாதிரி சிலை எங்கேயாவது கிடைக்குமான்னு கேட்டவொடனே அவங்க ஓகே சார், நாங்கள் விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ஒரு வாரத்தை ஒன்றும் கவலைப்படாதீங்க, பாபா சிலை உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறேன் நான் ஃபோட்டோ, அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், நாங்கள் விசாரிச்சுட்டு உங்களுக்கு அனுப்புகிறோம். நாங்கள் அவங்க உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க. அது ஐட்டம் 1.25 அடி தான் சாய்ராம், ரொம்ப அழகாக சின்னதாக தான் இருக்குது, வெயிட் 8 கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ அனுப்புனாங்க. என்கிட்ட காமிச்சாங்க என் மனைவி, பாருங்கன்னு. உண்மையிலேயே நான் எதிர்பார்த்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ண மாதிரி அவ்வளோ அழகாக க்யூட்டாக அந்த முகம் கூட நல்லா கலையாக ரொம்ப சிரிப்பாக இருந்த மாதிரி இருந்தது. ஓகே சார், இது ரொம்ப நல்லா இருக்குது, இது விலை எவ்வளோன்னு கேட்டுட்டு எனக்கு நீங்கள் அப்புறமா பதில் சொல்லுங்கள், நாம் எப்போ வேணுமோ நான் வந்து வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. இதுதான் நாங்கள் பேசின பேச்சு. ஒரு 2 நாள் கழித்து எங்களுக்கு ஒரு பெரிய பார்சலில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க, ஒரு பில்லு அனுப்பிச்சிருந்தாங்க.
பில்லு அனுப்பிச்சிட்டு, சாயனா உங்களுக்கு அந்த பாபாவை நாங்கள் வாங்கி அனுப்பிச்சிட்டோம். அவங்க வாங்கி அனுப்பலை, அதுதான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது சாய்ராம். அவங்க வாங்கி தான் அனுப்பிச்சிட்டாங்களா? நான் ரொம்ப சாய் நீங்கள் அதெல்லாம் வேண்டாம் சாய்ராம், அதுக்கு விலையான விலையை சொல்லுங்கள், நான் அனுப்பிடுறேன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, சாயண்ணா இது எங்கள் கடையிலே இருக்குது சாயண்ணா, நாங்களும் அதை சேல்ஸ் பண்ணுறோம் பாபா. இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே உக்காந்துருந்தார். நான் டெய்லி அவரை கும்பிடுவேன், ஏன்னா அவங்க பாபா பக்தர், அவங்க ரொம்ப தீவிரமான பக்தர். நான் டெய்லி அவரை கும்பிடுவேன் சாய்ராம். எனக்கு பாபா இங்கேயே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஏன்னா போயிட்டாருன்னா கும்பிட முடியாதுன்னு. ஆனால் நீங்கள் கேட்டவுடனே அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, நம்ம துவாரகமாய்க்கு வந்து அதை சேரணும் அப்படின்ட்டு அவர் வெயிட் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் நான் உங்ககிட்ட விலைகளை எதுவுமே நான் சொல்லலை, நான் பார்சல் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். நான் நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட், அதாவது நம்ம வீட்டு பக்கத்துலேயே அவங்களோட பார்சல் சர்வீஸ் வந்து இறங்குற இடம், வாங்கின்னு வந்து வச்சு அவருக்கு சில அபிஷேகம் பண்ணி 1ஆம் தேதி அதுவுமா நாம் அழகாக எடுத்து அப்பா முன்னாடி வச்சு ரொம்ப சந்தோஷமாக அவருடைய அருளாசியும் நாம் பெற்றுக்கொண்டோம். அவர் எப்படி தான் வந்தார் சொல்லுவார்ல, மதங்களை கடந்த மகான், ஒரு முஸ்லீம் சகோதரியால் பாபா ஆசீர்வதிக்கப்பட்டு இங்கே வந்து நம்ம எல்லாருமே அவரோட அருளாசியை நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். கொடான கோடி நன்றி. அதை மட்டும் அவங்க அனுப்பலை சாய்ராம், அதில் இன்னொரு விஷயத்தையும் அவங்க பண்ணாங்க. அவருக்கு வேண்டிய சாப்பாடு வைக்கிறதுக்கு கிண்ணம், ஒரு 2 விளக்கு, அதுக்கப்புறமா அவர் அபிஷேகம் பண்ணுற சின்ன சொம்பு, அவருக்கு தண்ணி வைக்கிறதுக்கு சின்ன கிளாஸ், இது எல்லாமே மொத்தமாக அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் கூட வாங்கினேன்னா இதெல்லாம் அப்புறம் தேடி தான் இருந்திருப்பேன். அவங்க எல்லாத்தையும் மொத்தமாக எனக்கு அனுப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அதோடு அவங்க நிறுத்தலை சாய்ராம், இன்னும் 2 விஷயத்த பண்ணாங்க. நம்ம அன்னதானம் பண்ணுறோம்ல, அன்னதானம் பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டில் இருக்கிற மிக்சியில் தான் அரைப்பேன். அதான் நம்ம கும்மிடி பூண்டியில் சின்ன மிக்சி தான், அதை அரைக்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் போட்டு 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 ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது. அந்த பூண்டு அரைக்கும் போது நம்ம சாய் சகோதரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைச்சி போட்டு அது ஒரு நம்ம கிட்டத்தட்ட 2 கிலோ பூண்டாவது அரைப்போம். 2 கிலோ பூண்டு, 2 கிலோ இஞ்சி, இந்த பிரிஞ்சி சாதம் செய்யும் போதெல்லாம் அது ரொம்ப சிரமப்பட்டாங்க சாய் சகோதரி. அந்த கடையில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கிற பெரிய ஒரு மிக்சியும் கூட அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி குடிக்கிற ஸ்டாண்டு அவங்க தயாரிக்கிறாங்க, ஸ்டீல் ஸ்டாண்டு, அது ஒன்று அனுப்பியிருந்தாங்க. மொத்தம் 3. உண்மையிலே சாய் சகோதரிக்கு கோடான கோடி நன்றிகள். இதுதான் அப்பாவோட மிராக்கல்னு சொல்கிறது. நான் நினச்சதை விட நான் என்னென்ன நினச்சேனோ அதை அப்படியே அப்பா நிறைவேற்றி கொடுத்துட்டார். உண்மையிலே அந்த அப்பாவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வந்தவங்க எல்லாருமே இருக்கிறாரு. இனி எல்லாரும் அபிஷேகம் பண்ணலாம். அவருக்கு விதவிதமான அபிஷேகங்கள் பண்ணுவதற்கும் தயாராக இருக்கிறோம். அதற்கான வேலைகளும் நடக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை, நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. கொடான கோடி நன்றிகள். இன்றைக்கி மாலை 6 மணிக்கு நம்மளோட சாய் பிரார்த்தனை சேனல் லைவில் நம்ம கோயிலில் நடக்கிற ஆரத்தி அபிஷேகம் எல்லாமே நடக்கும். அந்த சாய் சகோதரிக்கு இன்னொரு முறை நம்முடைய சாய் குடும்பத்தோடு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்.